ஜோதிட தகவலில் உங்களிடம் பலவிதமான தகவல்களை பற்றி பேசி வரக்கூடிய நான் உங்களிடம் சில நாட்களாக நவகிரகங்களில் செவ்வாய் பகவானை பற்றி பேசி வருகிறேன். நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது கூட செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள், அது மட்டுமின்றி செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய செவ்வாய் தோஷத்தை பற்றி உங்களிடம் தெல்ல தெளிவாக கூறினேன். குறிப்பாக செவ்வாயை பற்றி மேலும் சில தகவல்களை உங்களிடம் கூற உள்ளேன். குறிப்பாக செவ்வாய் பகவான் ஒருவருக்கு நிர்வாக திறமையை உண்டாக்கக்கூடிய கிரகமாக விளங்குகிறார். நிர்வாக திறமை, அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டிக்கு செவ்வாய் தான் காரகன் ஆவார். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டிக்கு செவ்வாய் தான் காரகன் என்பதனால செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் அமைய பெற்றிருந்தால் திக்பலம் என்று கூறினேன். அதுபோல லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் அமைந்து நல்ல பலமாக சுபகிரக பார்வையுடன் அமைய பெற்றிருந்தாலும், அதுபோல 10ஆம் வீட்டு அதிபதியுடன் செவ்வாய் சேர்ந்திருந்து செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் சிறப்பான நிர்வாக திறமை கொண்டவராக விளங்குவார்கள். அதிலும் குறிப்பாக லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக செவ்வாய் அமையப்பட்டிருந்தோ 10ஆம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருந்து நல்ல பலமாக அமையப்பெறுகின்ற பொழுது சிறப்பான நிர்வாக திறமை உண்டாகி போலீஸ், இராணுவம், பாதுகாப்புத்துறை, அது மட்டுமின்றி அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் ஒரு உயர்ந்த அதிகார பதவியினை வகிக்கக்கூடிய ஒரு உன்னதமான யோகமானது செவ்வாய் 10இல் ஏற்பட்டால் உண்டாகிறது, செவ்வாய் அமையப்பெற்றால் உண்டாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து இந்த அதிகார பதவிகளை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் 10இல் அமையப்பட்ட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிறுவனத்தில் ஏதாவது ஒரு அதிகார பதவியில் கவர்மெண்ட் ஜாப்ல வந்து சேர்ந்து அவங்க வாழ்க்கையில் வந்து படிப்படியாக உயர்ந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டையர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக விலகி மிகப்பெரிய ஒரு பதவியில் உச்சக்கட்ட பதவியை அடையக்கூடிய ஒரு உன்னதமான யோகமானது உண்டாகிறது. அதிலும் குறிப்பாக மேஷ லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் அமையப்பெற்றாலும், கடக லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் அமையப்பெற்றாலும், கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் 10ல் அமையப்பட்டிருந்தாலும், மேஷ லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும், கடக லக்னத்துக்கு 10ல் செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும், கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் 10ல் அமையப்பட்டிருந்தால் 10ல் ஆட்சி பெற்றிருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பதவியினை அடையக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு உண்டாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை பற்றி சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம், செவ்வாய் வந்து பூமிக்காரகன் ஆவார். ஒருத்தருக்கு மனையோட வீடு யோகம், வீடு பூமியோட வீடு யோகம், பூமியால் யோகம், பூமி மனை மூலமாக வருவாய் ஈட்டக்கூடிய யோகம் யாருக்கு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உண்டாகிறது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் 4ஆம் இடம் 10ல் அமையப்பட்டிருந்தால் அதிகார பதவி உண்டாகும்னு சொன்னல, 4ஆம் வீட்டில் அமையப்பெற்றால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூமி யோகம், மன யோகம், அசையும் அசையா சொத்துக்களே பூமியால் மனையால் அனுகூலங்கள்லாம் உண்டாகும். அதிலே ஒரு ஜாதகத்துல செவ்வாயானவர் நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல வந்து பூமி மனை அமையவே அமையாது. அப்படி அமைஞ்சாலும் சிக்கலா உண்டாகும்.
அதாவது வந்து ஓன் லேண்டோட, அதாவது சொந்த மனையோட வீடு கட்டக்கூடிய யோகமானது யாருக்கு ஏற்படும் பார்த்தீங்கன்னா அது வந்து செவ்வாய் பலமாக இருந்தால் தான். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்காது, சொந்த மனை இருக்காது. வீடு அமைஞ்சாலும் ஃப்ளாட்டு மாதிரி வீடு அமையுமோ சரி, பூமி யோகமானது இருக்கவே இருக்காது. அப்படி ஏதாவது பூமியை வாங்கினா கூட என்ன ஆகும்னா அதில் லிட்டிகேஷன்ஸு, பிரச்சனை, வம்பு வழக்கு உண்டாகும். அந்த மாதிரி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க பேரில் மனையே அமையாது. மனைவி ஜாதகம் சிறப்பாக இருந்தால் பேரில் அமையிறது. அப்படி ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வீக்காக இருந்தால் கணவர் பேரில் அமையிறது, அந்த மாதிரி அமைப்பு உண்டாகும். பொதுவாக ஒருத்தருக்கு வந்து பூமியோட வீடு அமையக்கூடிய யோகமானது ஏற்படணும்னு சொன்னால் அவங்களுக்கு செவ்வாயானவர் நல்ல பலமாக ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல அமைஞ்சிருக்கணும். அதிலும் குறிப்பாக நான்கில் அமைய பெற்றோ நான்காம் வீட்டை செவ்வாய் பார்த்தாதான் அவங்களுக்கு பூமியோட மனை அமையும். சரி, இந்த பூமியோட மனை யோகத்தை பத்தி சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் சகோதர காரகன் ஆவார். உடன் பிறந்த சகோதரர்களுக்கு, ஆண் சகோதரர்களுக்கு செவ்வாய் தான் சகோதர காரகன் ஆவார். ஒருவர் ஜாதகத்தில் மூன்றாம் இடமானது இளைய சகோதரத்தை பற்றியும் 11ஆம் இடமானது மூத்த சகோதரத்தை பற்றியும் குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஒருவர் ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் பலமாக அமையப்பெற்று செவ்வாய் பலமாக இருந்தால் இளைய உடன்பிறப்பு மூலமாக அனுகூலங்கள் அதிகரிக்கும். அதுபோல 11ஆம் பாவமானது சிறப்பாக அமையப்பெற்று செவ்வாயும் பலமாக அமையப்பெற்றால் மூத்த உடன்பிறப்புடன் நல்ல பலமான அமைப்பு உண்டாகும், அனுகூலங்கள் உண்டாகும். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் 3 10 கதி பரிவர்த்தனை பெற்றோ 10 11 கதி பரிவர்த்தனை பெற்றோ செவ்வாய் பலமாக இருந்தால் கூட பிறந்தவங்களோட இணைந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நிலை உண்டாகும். அதுவே செவ்வாயனவர் Sani ராகு போன்ற பாவகிரக சேர்க்கை பெற்று ஆறாம் வீட்டில் அமைய பெற்றிருந்தாலோ ஆறில் பகை பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரர்களே பகையாளியாக வரக்கூடிய அமைப்பு, சகோதரர்களே சகோதரர் வழியில பிரச்சனைகள்லாம் உண்டாகும். சரி, செவ்வாயை பற்றி பலவிதமான தகவல்கள் உங்களிடம் கூறினேன். சரி, செவ்வாய்க்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? செவ்வாய்க்கு என்ன பரிகாரம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான் ஆவார். முருகப்பெருமானை தரிசிப்பதன் மூலமாக செவ்வாயால் இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் விலகும். முருகனுக்குரிய நாளான கிருத்திகை என்று விரதம் இருப்பது, சஷ்டி என்று விரதம் இருப்பது, முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று அர்ச்சனை மேற்கொள்வது மூலமாக செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு என்ன பரிகாரம்னா பவழக்கல் மோதிரம் அணியலாம். ஒரு ஜாதகத்துல வந்து பவழக்கல் மோதிரம் போட்டு அது வந்து உடல்ல பவழம் வந்து உடல்ல பட்டா ரத்த ஓட்டத்தை நல்லபடியாக கொன்றான். பெண்கள் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் பெரும்பாலும் பெண்கள் பார்த்தீங்கன்னா தாலி கயிறுல வந்து பவழம் அணிஞ்சிருப்பாங்க. ஏன் பவழக்கல் அணிகிறாங்கன்னா அந்த பவழக்கல் வந்து உடம்புல படுறது மூலமா அவங்களுக்கு ரத்த ஓட்டம் நன்றாக அமையப்பெற்று அதன் மூலமாக நல்ல சிறப்பான ஆரோக்கியம் பெறணும் என்ற காரணத்துக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளை விரதம் இருப்பது, சஷ்டி விரதம் இருப்பது, கிருத்திகை விரதம் இருப்பதுன்னு சொன்னேன். தினமும் வந்து கந்த சஷ்டி கவசம் படிப்பது மிக மிக உத்தமம். சஷ்டி விரதம் மேற்கொள்வது, கந்த சஷ்டி கவசம் படிப்பது மிக மிக உத்தமம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செண்பக பூவால் அர்ச்சனை செய்வது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு உரிய பூன்னு சொல்றது செண்பக பூவாகும். இந்த செண்பக பூவை கொண்டு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் பகவானுக்கு வந்து அர்ச்சனை செய்வது. அடுத்து அது மட்டும் இல்லாமல் பவழக்கல் மோதிரம் போடணும்னு சொன்ன செப்பு பாத்திரத்தை உபயோகிக்கிறது. செப்பு பாத்திரத்தை உபயோகிக்கிறது மூலமாக கூட செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையுன்றான். செவ்வாய்க்கு உரிய நிறம் வந்து சிகப்பு நிறம். அதனால சிகப்பு நிற கைக்குட்டை, சிகப்பு நிற ஆடையை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. நெற்றியில வந்து சிகப்புல வந்து சிகப்பு சந்தனம் கலந்த வந்து சந்தனத்தை வந்து நெற்றியில் எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து முழுமையாக குறைஞ்சி நல்ல அனுகூலங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் உண்டாகும். அடுத்து செவ்வாய்க்கு உரிய ஒரு இடம், ஒரு பரிகார ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா அது வைத்தீஸ்வரன் கோயில் ஆகும். வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய ஸ்தலமாகும். அதில் வந்து வைத்தியநாத சாமிகளும் தையல் நாயகியும் இருக்காங்க. அந்த செவ்வாயோட ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வந்தால் உடல்ல இருக்கக்கூடிய சகல விதமான நோய்கள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழுநோய் கூட வந்து செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் குணமாகும் என்று ஒரு ஐதீகம் உண்டு. பொதுவாக செவ்வாயோட ஸ்தலமான அந்த அங்கே பார்த்தீங்கன்னா வந்து வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில் மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற அனைத்து முருகன் ஸ்தலங்களும் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலங்களே தான். ஆனால் முருகப்பெருமானை தரிசிப்பு திருச்செந்தூர், பழனி போன்ற முருகன் ஸ்தலங்களை சந்திப்பது, திருத்தணி போன்ற முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முடிஞ்சால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா கூட அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசிப்பதன் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும். பொதுவாக வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு மணி நேரம் வந்து செவ்வாயோட ஓரை வரும். அந்த செவ்வாய் ஓரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பூமி சம்பந்தப்பட்ட வேலைகள் மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் ஏதாவது ஒரு அதிகாரியில் ஏதாவது முக்கியமான சம்பவத்தை மேற்கொண்டீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டையெல்லாம் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் முக்கிய விரிச்சிங்க. செவ்வாய் சண்டை காரணம் என்பதனால தேவையில்லாத சண்டை சச்சரவுலாம் ஏற்படக்கூடிய கூடும் என்பதனால செவ்வாய் ஓரையில் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அப்புறம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுறது நல்லதுதான். இருந்தாலும் வந்து செவ்வாய் ஓரை என்பது ஒரு சிறப்பான ஓரைன்னு சொல்ல முடியாது. நேயர்களே, இதுவரை செவ்வாய் பகவானை பற்றி பல்வேறு அரிய தகவல்களையும் செவ்வாய்க்கு உரிய பரிகாரங்களை பற்றியும் உங்களிடம் கூறினேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய்க்கு உரியது பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை கூட செவ்வாய் கோதுமை ரொட்டி, சர்க்கரை, வெல்லம், எள் கலந்த இனிப்பு வகைகள், அப்புறம் துவரை போன்றவை வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு திருமணமாகாத ஒரு ஆண் மகனுக்கு தானமாக அளித்தா கூட செவ்வாயால் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும். செவ்வாய் பகவானை பற்றி பரிகாரங்களும் கூட பல அரிய தகவல்லாம் சொல்லியிருக்கேன்.
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. நன்றி, வணக்கம்.